இந்த வீடியோ சண்டே ஈவினிங் எடுத்தது, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்லோட் பண்ணுறதுக்கு. நான் எப்படி லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பன்னீர் தான் ப்ரிப்பேர் பண்ணேன். இப்போ வர பன்னீர் சிந்தட்டிக் பன்னீர், அனலாக் பன்னீர் ரெண்டு வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால நம்மளே பன்னீர் செஞ்சு குழந்தைங்களுக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வந்துட்டு பன்னீர் செஞ்சிருவேன். நல்லா பொங்கி வர்றப்ப எலுமிச்சம்பழத்தை உள்ளே புளிஞ்சு விட்டுட்டோம்னா பன்னீர் ரெடி ஆயிடும். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுவே நல்லா திக்கான பாலாக இருந்தால் நிறைய கிடைக்கும். நான் பேக்கெட் பால் எப்போவுமே வாங்க மாட்டேங்க. பன்னீர் செய்கிறதுக்காக தான் வாங்கினேன். அந்த ஆரஞ்சு கலர் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஓரளவுக்கு கிடச்சிது. இப்போ எலுமிச்சம்பழம் புளிஞ்சோடனே திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறமா வடிகட்டி வச்சு அந்த பன்னீரை மட்டும் வடிச்சிட்டு ஒரு துணியில் போட்டு கட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு பன்னீர் மேக்கிங் அந்த மிஷின் இருந்தால் அதில் வச்சுட்டு செட் பண்ணிக்கோங்க. இல்லைனா அப்படியே உதிரி உதிரியாக வச்சுக்கோங்க. இது வச்சு நான் பன்னீர் ரெசிபி செஞ்சு போட்டிருக்கிற ஷார்ட்ஸில் இருக்குது. எப்படி செய்யறதுன்னு நீங்களும் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே பன்னீர் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பன்னீரை நல்லா ஆற விட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. இந்த பன்னீர் செஞ்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. இதை நான் வெஜ் பிரியாணி செய்கிறப்ப இதை யூஸ் பண்ணிக்குவேன். ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்தது. கண்டிப்பாக தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். இந்த பன்னீர் யூஸ் பண்ணி நீங்கள் பன்னீர் ரைஸ் செய்யலாம். இல்லைனா சாண்ட்விச் செஞ்சிங்கன்னா நடுவில் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இல்லை பன்னீர் ரோல்ஸ் கூட செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. கடைகளில் போய் வாங்க தேவையில்லை. ஒரு அரை மணி நேரம் டைம் எடுக்கும். செஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பன்னீர் ரெடி. அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. எப்போவுமே காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்துட்டு அதை சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியில் போட்டு எடுக்கிறப்ப இதில் நிறையா பூச்சி இருக்கும், அதெல்லாம் செத்து போயிடும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்சு நம்மளுக்கு செய்யறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். முன்கூட்டியே செஞ்சு வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கடகடன்னு குழந்தைங்களுக்கு லஞ்ச் செய்யறதுக்கு சிரமம் இல்லாத இருக்கும். இப்போ இப்போ காலிஃப்ளவர் எல்லாம் குட்டி குட்டியாக இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுருங்க. எந்த அளவுக்கு சின்னதாக எடுத்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பொரிக்கிறப்ப நல்லா கிறிஸ்பியாக வரும். மொந்தமாக இருந்தால் கொஞ்சம் மசாலா ஒட்டுறதுக்கு செட் ஆகாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்துருங்க. இப்படி எடுக்கிறப்ப இதில் இருக்கிற பூச்சிகள் எல்லாம் செத்து போயிடும். அதே மாதிரி நம்ம எல்லோ கலர் போட்டிருக்கறனால இதில் என்னென்னலாம் மருந்து அடிச்சிருக்கிறாங்களோ அது எல்லாமே போயிடும். இப்போ சுடுதண்ணியில் போட்ட காலிஃப்ளவரை எல்லாம் வடித்து எடுத்து இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுருங்க. சூடு ஆறணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அடியில் இதில் ஹோல்ஸ் இருக்கிறனால நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்துருக்கறனால அந்த தண்ணி எல்லாமே அந்த ஹோல்ஸ் வழியாக கீழே போயிடும்.
இல்லைனா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் ஸ்ட்ரெயினர் பவுலில் கூட போட்டு வச்சிடலாங்க. இப்போ தண்ணி எல்லாம் வடிஞ்சு ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. அப்பப்போ நம்ம ரைஸ் செய்யறதுக்கு இல்லை பொரித்து கொடுக்கறதுக்கு லஞ்சுக்கு செய்யறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரேவி இந்த மாதிரி வீக்லி என்ன பண்ணுறோமோ இதை வச்சு செஞ்சுக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ரெஃப்ரிஜரேட் பண்ணிக்கோங்க. சூடு ஆறாமல் மூடி வைக்காதீங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன் ரொம்பவே முக்கியம். அதனால் என்ன பண்ணுவேன், பச்சை பயிரை முளை கட்டி கொடுத்துருவேன், தாளித்து கொடுத்துருவேன், இல்லைன்னா சாலட் மாதிரி செஞ்சு கொடுத்துருவேன். இது செய்யறதுக்கு பச்சை பயிரை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருவேன். ஊற வச்சதுக்கு அப்புறமா இந்த பச்சை பயிரை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு முளை கட்டுறதுக்கு பாக்ஸில் போட்டு வச்சுருவேங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஸ்பவுட்ரஸ் பாக்ஸ் நான் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் என்ன பண்ணுவேன், ஒரு ரெண்டு லேயராக தனித்தனியாக எடுத்து போட்டுருவேன். இந்த மாதிரி எடுத்து போடுறப்ப ஒன்று நம்ம தாளித்து கொடுத்துக்கலாம், இல்லைன்னா கிரேவி மாதிரி வச்சா கூட குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெண்டு லேயரில் போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு விட்டிங்கன்னா போதும், நல்லா நல்லா முளைக்கட்டி வந்துருங்க. இந்த முளைக்கட்டி வந்த பயிரை வச்சு நான் கிரேவி செஞ்சுருக்கேன் சப்பாத்திக்கு. ரெசிபி ஷார்ட்ஸில் இருக்குது, வேணுன்னா பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி கம்மியாகவும் பூண்டு அதிகமாகவும் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு பேஸ்ட் இல்லைன்னா இந்த வாரமே போகவே போகாது. தடிக்கு உளுந்தா எல்லா ரெசிபிலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும். அதனால ஃபஸ்ட்டு இஞ்சியும் பூண்டையும் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த விழுதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க தனித்தனியாக. ஏன்னா நம்ம எடுத்தோம்னா உள்ளே வைக்க மாட்டோம், சில நேரங்களில் மறந்துடுவோம், அதனால அது கெட்டு போயிடும். இந்த மாதிரி ரெண்டு குட்டி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒன்று ஃப்ரீசர்லேயும் ஒன்று ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சுக்கோங்க, நார்மலாக இருக்கிற இடத்துல. அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைஃப் ரொம்ப நாளைக்கு வரும். இதை ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு நான் நார்மலாக சில்வர் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டோர் பண்ண ரெண்டு பாக்ஸையுமே கொண்டுட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த பேஸ்ட் கண்டிப்பாக நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த அளவே எனக்கு ஒரு வாரத்துக்கு மேலே வரும். இன்னுமே இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. ஃப்ரீசரில் வைக்கிறத ஃப்ரீசரில் வச்சாச்சு, வெளியில் வைக்கிறத வெளியில் வச்சாச்சு. அடுத்ததாக வீக்லி மீல் ப்ரிப்பரேஷனில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணியை நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சீசனுங்கிறதுனால நான் ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கிக்கிறேன். வாங்கின பச்சை பட்டாணியை இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. இந்த பச்சை பட்டாணி வச்சு நம்ம கிரேவி, உருளைக்கிழங்கு வேக வச்சோம்னா அதனோட மசாலாவுக்கு போட்டுக்கலாம், ரைஸ் செய்யலாம், நிறைய செஞ்சுக்கலாம். அதனால் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பன்னீர் செஞ்ச அந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஜூஸ் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. சப்பாத்தி செய்கிறப்ப இல்லைனா ஒன் பாட் ரைஸ் ஏதாவது செய்வீங்க இல்லைங்களா, அந்த சாப்பாடு செய்கிறப்ப இதை ஊற்றி செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.